இல்லை,
சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை.
உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார்.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போம்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அல்லேலூயா. ஆண்டவர் எந்தெந்த காரியத்திலே உங்களுக்கு முடிவை உண்டு பண்ணுவார். முதலாவது உங்க வாழ்க்கையை பிடித்திருக்கிற சாபத்தின் இருள், பாவத்தின் இருள், கடனின் இருள், பிரச்சனையின் இருள், போராட்டத்தின் இருள், வியாதியின் இருள், சிறையிருப்பினிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். இரண்டாவது அவருடைய வெளிச்சம் உதிக்கும் என்று பார்த்தோம். இங்கே சொல்லுகிறார், அந்த வெளிச்சம் உங்களுக்கு என்ன செய்யுமா? துக்கத்திற்கு முடிவை உண்டாக்கும். அல்லேலூயா. உங்கள் துக்கத்திற்கு முடிவை உண்டாக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் உங்கள் துக்கத்துக்கு முடிவை உண்டு பண்ணுவார். ஆமென். இருளுக்கு முடிவை உண்டுவார். இரண்டாவதாக இன்றைக்கு அநேகர் வெளிச்சத்தில் இருந்தாலுமே இன்னுமே இருள் வாழ்க்கை தான் விரும்பி கொண்டிருக்கிறார்கள். இன்னுமே இருளான வாழ்க்கை தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லாம கலங்குறது, தேவையில்லாம பயப்படுறது, தேவையில்லாம கவலைப்படுறது, தேவையில்லாம கண்ணீர் வடிக்கிறது, தேவையில்லாம புலம்புறது. ஆமா, தேவையே இருக்காது. அது ஒரு பெரிய காரியமே அல்ல. ஐயோ என்று சொல்லி புலம்புறது. ஆண்டவர் சொல்றார், இன்றைக்கு இருந்து நாளைக்கு மடிந்து போகிறவைகளுக்கு அவைகளை என்ன செய்யறது இல்லையா, கவலைப்படுகிறது இல்லை. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், அவைகளை போஷிக்கிற நான் உங்களை போஷிக்காமல் விடுவேனான்றார். அல்லேலூயா. ஆனா நம்ம தான் ரொம்ப கவலைப்படுறோம். காலைல எந்திரிச்சா கவலை, நைட்டு வந்தாலும் கவலை. ஆமா, காலைல எந்திரிச்சா இன்னைக்கு என்ன நடக்க போதோ, எப்படி நடக்க போதோ கவலை. நைட்டு வந்துட்டா, முடிஞ்சிட்டா, சாயங்காலம் ஆயிட்டா, இன்னைக்கு ஒரு ஒரு காரியமே எனக்கு வாய்க்கலையே, ஒரு நன்மை எனக்கு உண்டாகலையே, ஒரு ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கலையே, ஒரே கவலை. இதுதான் இன்னைக்கு மனிதனுடைய துக்கம், இதுதான் மனிதனுடைய வேதனை, இதுதான் மனிதனுடைய கலக்கம். ஆகவே தேவன் இந்த உலகத்திலே கலக்கத்தை அவர் உண்டு பண்ணவில்லை, துக்கத்தை உண்டு பண்ணவில்லை. அவர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தான் இந்த பூமியிலே உண்டு பண்ணினார். அல்லேலூயா. அவர் மகிழ்ச்சியை தான் உண்டு பண்ணினார் ஏதேன் தோட்டத்துல. ஆமே, பாருங்க, சந்தோஷமாய் மகிழ்ச்சியா இருக்கும்படிதான் அவர்களை ஏற்படுத்தி வைத்தார். அவர்களுக்கென்று எந்த வேலையும் இல்லை, எல்லாம் அங்கே உள்ள இருந்தது. அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். அல்லேலூயா. ஆகையினால் நம்முடைய துக்கத்துக்கு அவர் முடிவு உண்டாக்குவார். அல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கண்ணீர் கவலை எல்லாம் மறைந்து விடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கண்ணீர் கவலை எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, உன் இயேசு கைவிட மாட்டார், உன் இயேசு கைவிட மாட்டார். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைங்க ஆண்டவர் தருகிற சமாதானத்தை சந்தோஷத்தை காத்து கொண்டாலே போதும், துக்கத்துக்கு முடிவு தானா வந்துரும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கைக்கு ஆமே முடிவு உண்டு. அல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்முடைய நம்பிக்கைக்கு தாங்க நாம் நம்புவோமானால் துக்கத்துக்கு முடிவு உண்டு. நம்முடைய பிரச்சனைக்கு முடிவு உண்டு நம்புவோமானால் நிச்சயம் முடிவு உண்டு. மூன்றாவதாக ஏசாயாவின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாய் இருப்பார்கள்.
சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள்.
இனி நீ அழுது கொண்டிராய்.
இனி நீ அழுது கொண்டிராய்.
உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார்.
அல்லேலூயா. இனி நீ அழுது கொண்டிராய், உன் அழுகைக்கு முடிவு. அல்லேலூயா. பாருங்க, உன் இருளுக்கு முடிவு, உன் துக்கத்துக்கு முடிவு, உன் அழுகைக்கு முடிவு. அல்லேலூயா. இன்னைக்கு அநேக தாய், அநேக பெற்றோர்கள் பிள்ளைக்காக நினைத்து நினைத்து அழுகிறார்கள். என் பிள்ளை இப்படி அழிந்து கொண்டிருக்கிறானே, என் பிள்ளை இப்படி கிடக்கிறானே, என் பிள்ளை இப்படி ஆமே திரிகிறானே, கீழ்ப்படிய மாட்டுகிறானே, சொல்வார்த்தை கேட்க மாட்டுகிறானே என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற எத்தனையோ தாய்கள் உண்டு, எத்தனையோ பெற்றோர்கள் உண்டு. அன்பு தேவ பிள்ளைகளே, கடந்த காலத்தை நினைத்து, கடந்த கால வாழ்வை நினைத்து, கடந்த கால செயலை நினைத்து, ஐயோ நான் இப்படியெல்லாம் நடந்துட்டேனே, இப்படியெல்லாம் செய்துட்டேனே, என் பிள்ளை வாழ்க்கை நான் கெடுத்துட்டேனே என்று சொல்லி இன்னைக்கு அநேக கடந்த காலத்தை நினைத்து அழுகிறார்கள், நிகழ்காலத்தை நினைத்து அழுகிறார்கள், எதிர்காலத்தை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதும் அழுகை, எப்பொழுதும் கண்ணீர். ஆகவே இங்கே சொல்லுகிறார், நீ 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 அழுது கொண்டிராய். அல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தர் உன் அழுகைக்கு முடிவை உண்டு பண்ணுவார். அல்லேலூயா. ஆகார் வனாந்தரத்திலே அழுதார். அழுதாளா? கர்த்தர் அவள் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா. இங்க சொல்கிற சத்தத்தை கேட்டு மறு உத்தரவு கொடுப்பார். பாருங்கள், ஆகாருடைய வாழ்க்கையில அவள் அழுகைக்கு மறு உத்தரவு கொடுத்தார், முடிவு உண்டாக்கினார். என்ன முடிவு அவளுக்கு கிடைத்தது? நீரூற்று உண்டாயிற்று. அல்லேலூயா. அழுகைக்கு நீரூற்று. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது சங்கீதத்திலே, கர்த்தருடைய பிள்ளைகள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்வார்கள். அது ஒரு பள்ளத்தாக்கு தான். ஆகவே அதுல ஒருவன் நடக்கும் போது, அந்த அழுகையில நடக்கும் போது ஆசீர்வாதம் என்னங்க? நீரூற்று. நம்ம நினைக்கிறோம், என் ஆண்டவர் இப்படி என்னை அழுகையா மாத்திட்டாரே, என் வாழ்க்கை இப்படி துக்கமா மாத்திட்டாரே, என் வாழ்க்கை இப்படி கண்ணீராவே மாத்திட்டாரே, காலமெல்லாம் என் வாழ்க்கை கண்ணீர்ல தான் முடியுமா? இல்ல.
ஆண்டவர் அதிலே நடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? முடிவு என்னவா? நீரூற்று. அல்லேலூயா. பேரின்ப நதி, பேரின்ப நீரோடை, அது தாகம் தீர்க்கும் நீரோடை ஆண்டவர் வைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அன்னாள் அழுது கொண்டே இருந்தார். மன கிளேசத்தோடு அவள் காணப்பட்டாள். கர்த்தர் என்ன செய்தார்? அவளுடைய ஜபத்தை கேட்டு தேவாலயத்திலே இரவும் பகலும் அவள் மன கிளேசத்தோடு அழுது ஜெபித்துக் கொண்டிருந்த போது என்ன செய்தாரா? அற்புதங்களை செய்தார். சாமுவேலை கொடுத்தார். ஆஹ் மூன்று குமாரலையும் ரெண்டு குமாரத்தையும் கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில ஆண்டவர் நம்முடைய வாழ்வை, நம்முடைய பிள்ளைகளின் வாழ்வை, அழுகை கண்ணீரை அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அழுகைக்கு முடிவு உண்டு, உன் கண்ணீருக்கு முடிவு உண்டு. வேதத்தில் அநேக பிள்ளைகள் கண்ணீர் விட்டார்கள். வேதம் சொல்ல, இந்த நாட்களிலாவது எருசலேமை பார்த்து இயேசு என்ன செய்தார்? கண்ணீர் விட்டார். ஏன்னா எருசலேம் பாவம் நிறைந்ததா, பொல்லாப்பு நிறைந்ததா மாறி போனது. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகளை நினைத்து கர்த்தர் கண்ணீர் வடிக்கிறார். இந்த நாளிலாவது ரட்சிப்புக்கேற்ற வார்த்தைகளை கேட்பாரானால் நலமாயிருக்கும்னு சொல்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் இந்த வார்த்தையை கேட்கறது இல்லை, இந்த வார்த்தையை செவி கொடுக்கிறது இல்லை, இந்த வார்த்தையை நம்புறது இல்லை. ஆகினாலதான் வேதனை, ஆகினாலதான் கண்ணீர், ஆகினாலதான் அழுகை, ஆகினாலதான் இருள். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையின் இருளை மாற்ற வல்லவராயிருக்கிறார், துக்கத்தை மாற்ற வல்லவராயிருக்கிறார், அழுகையை மாற்ற வல்லவராயிருக்கிறார். பக்தன் பாடுகிறார், மாலையில் அழுகை என்றால் காலையில் அக்களிப்பு, மாலையில் அழுகை என்றால் காலையில் அக்களிப்பு, கோபமோ ஒரு நிமிடம், கிருபையோ நித்தம் நித்தம், கோபமோ ஒரு நிமிடம், கிருபையோ நித்தம் நித்தம், புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம், புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம், புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம், புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். அன்பு தேவ பிள்ளைகளே, என் வார்த்தையை முடிக்கிறேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. இருளுக்கு முடிவு உண்டு, துக்கத்திற்கு முடிவு உண்டு, உடைய அழுகைக்கு முடிவு உண்டு. துக்கத்தோடு இருக்கிறீர்களா? அழுகையோடு இருக்கிறீர்களா? இருளாய் இருக்கிறதா வாழ்க்கையை? ஆண்டவரை துதித்து பாடுங்கள்.
அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவரோ நம்பிக்கையாய் நீங்கள் உறுதியாய் இருங்கள். உங்கள் நம்பிக்கையில சீக்கிரத்துல ஆண்டவர் உங்களுடைய வாழ்வை அவர் என்ன செய்வார்? துளிர்க்க பண்ணுவார், செழிக்க பண்ணுவார், நன்மையை உண்டு பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.